கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2வது வசனம். அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலவும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலவும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது. உங்களுக்கு விரோதமாக யாராவது சாபம் இட்டிருந்தா கூட அந்த சாபம் தங்காது. எப்பொழுது தங்காது? எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலே பிலேயாம் அந்த யாக்கோபுக்கு விரோதமாக சாபமிட வருகிறான். ஆனால் அவனை சபிக்க முடியல. எண்ணாகமம் 23:8 சொல்லுகிறாரு, கர்த்தர் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பது என்று அந்த பிலேயாம் பாலாக்கு இடத்துல சொல்றான். ஏனென்றால் அந்த யாக்கோபு அவன் தனித்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த உலகத்தோட ஜாதிகளோட கலவாமல் தனித்து வாசம் பண்ணுகிறான். அவன் செப்பரேட், பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜாதி. அந்த அந்நிய ஜாதிகளோடு கலவாமல் அவன் தனித்து வாசம் பண்ணுகிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் வேறு பிரிக்கப்பட்டவன், அவன் பரிசுத்தமாக்கப்பட்டவன். அந்த கானான் தேசத்துள்ள 7 ஜாதிகளோடு கலவாமல் அவன் தனித்து வாசம் பண்ணுகிறான். ஆதலால பிலேயாம் எந்த இடத்தெல்லாம் மலைகள்ல போய் அவன் 7 குன்றுகளை ஏறி யாக்கோபு சபிக்க பார்க்கிறான். ஆனா முடியல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை. இந்த காலவேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்ட நிலைக்கால்களிலே எந்த சங்கார தூதனும் உள்ளே நுழைய முடியாது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்து ஜனங்கள் இருந்த வீடுகளிலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பூசப்பட்ட வீடுகளிலே எந்த தீய சக்தியும் நுழைய முடியல. யோபுடைய வீட்டை கர்த்தர் வேலியடைத்தார். சாத்தான் போய் கேட்கிறான், என்னால உள்ள போக முடியல. யோபு அதிகாலையில் எழுந்திருச்சு ஜெபிக்கிறவன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு போதகர் அப்படிதான் அவர் போய்கொண்டே இருந்தார். போய்கொண்டிருக்கும்போது ஒரு மந்திரவா ஒரு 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 குறி சொல்லுகிறவனை வந்து உங்க கையை காட்டுங்க சார் அப்படின்னு இருக்கான். கையை காட்டலாம், என்னப்பா ஜோசியம் சொல்றியா? ஆமா, காசுலாம் கொடுக்க மாட்டேன், சும்மா சொல்லு அப்படின்னு இருக்காரு. இவரு கையை நீட்டி இருக்கிறாரு. அவன் பார்த்தோன்னே, என்னப்பா உனக்கு மண்டையில மூளையே இல்லையா, மூளையே இல்லை போல இருக்க உனக்கு அப்படின்னு அந்த ஜோசியக்காரன் இவர் அந்த ஊழியக்காரரை பார்த்து சொல்லியிருக்கான். மண்டையில மூளை இல்லையா? சரி சரி, வேற என்ன சொல்ல போற? உனக்கு படிப்பே ஏறாது, நீ ஜென்மத்துக்கு உருப்பட மாட்ட, உன் ரேகை அது மாதிரி சொல்லுது அப்படின்ட்டு. அப்படியா, எங்க அப்பா வந்து MA படிக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இருக்கிறார். என்ன படிக்கிறது தான் என்னோட எய்ம் அப்படின்னு. நான் பிற்காலத்தில் படிப்பேன் கண்டிப்பா, நீ படிக்கவே மாட்ட. அப்படி நான் படித்து நான் பல MA degree வாங்கிட்டு வந்து நான் நான் பெரிய வேலையில சேரும்போது உன்னை என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். என்னை பார்த்தீங்கன்னா உருட்டுக்கட்டை எடுத்து என்னை அடிங்க அப்ப அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அந்த மந்திரவாதி சொல்லியிருக்கான், அந்த குறி சொல்றவன் சொல்லியிருக்கான். அப்படியாக இவர் பல டிகிரி படித்தார், WMA படித்தார். உலகம் எங்கும் போயிட்டு அவர் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஒரு மனிதனாக மாறினார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்பி சாபம் விட்டாலும் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் பூசப்பட்ட மகளாக மகனாக நீங்க இருக்கும்போது இனி ஒரு சாபமும் இராது. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவே, உம்முடைய ரத்தத்தால் எங்கள் பாவங்களை கழுவி இருக்கிறீர். ஆண்டவரே, ஒவ்வொரு வீட்டையும் வேலி அடைங்கப்பா. இனி ஒரு சாபமும் இராதுன்னு சொன்னீங்களே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.